இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழு இன்ட்டு ஏழு புள்ளி வச்சு ஒரு அழகான இந்த கோலம் போட போகிறோம். வாங்க வீடியோக்களை போகலாம். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், அப்போ தான் இது மாதிரி அழகாக வரும். This video sponsored by Buymote E-Shopping app. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Purchase more product in same app. Thank you. பொறுமையாக ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் அது உங்களுக்கு அழகாக கிடைக்கும். இந்த கோலம் மூணு மூணு லைன் அதிகமாக போடக்கூடாது. சென்டராக இருக்கிற லைனை இப்போ ஜாயின் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா தெரியும். ஸ்கெட்ச் பென்சில் ஈஸியாக போடலாம். இதே நம்ம கோலப்பொடியில் போடும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். அதுக்கு நம்ம புள்ளி வைக்கும்போதே கொஞ்சம் இடம் விட்டு விட்டு தள்ளி வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது வந்து நோட்டில் ஸ்கெட்ச் பென்சில் போடும்போது பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்கோம். இது இந்த புள்ளி டாட் டாட்டை வந்து கொஞ்சம் தூரம் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் ஈஸியாக இது மாதிரி லைன் லைனாக ட்ரா பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அவுட்டில் தான் ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், எல்லா அவுட்டரையும் ஜாயின் பண்ணுறோம். அடுத்ததை இன்சைட் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ எல்லாமே இன்சைடில்.
ஒவ்வொன்றும் நீங்கள் வெவ்வேறு கலர்லேயே கொடுத்தாலும் கொடுக்கலாம். நான் எல்லாம் ஒரே கலரில் வரைஞ்சிருக்கேன். இதே நீங்கள் கலர் மாறி மாறி வரைஞ்சி வரைஞ்சிங்கன்னா இதே கலர் கோலமாக மாறி இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, அருமையான கோலம் பார்த்தாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.